Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய sambar sadam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காலையில் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணும்போது இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சாம்பார் சாதத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். sambar sadam செய்கிறதுக்கு நான் டெய்லி யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குங்க. அப்போ தான் இந்த ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். sambar sadam செய்கிறதுக்கு தேவையான காய்கறிகளை பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, அஞ்சு பீன்ஸ், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்குங்க. sambar sadam நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்குங்க. இதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் நெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. இது கூட ரெண்டு வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டை சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்குங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக கட் பண்ண காய்கறிகளை சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. காய்கறிகளை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இது கூட கால் ஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இது கூட நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்குங்க. சாம்பார் சாதத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒன்றரை டம்ளர் நான் அரிசி சேர்த்துருந்தேன். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்துருந்தேன். மொத்தமாக ரெண்டரை டம்ளர். இதுக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஹீட்டில் இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு குக்கரை மூடி வெயிட் சேர்த்து மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க.
அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், sambar Sadam நல்லா வெந்திருக்கு. அரிசி பருப்பை நல்லா ஊற வச்சதுனால sambar Sadam நல்லா வெந்திருக்கு. இது கூட வறுத்த முந்திரியை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க ரைஸை இந்த குக்கரில் அப்படியே வைக்காமல் ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் மதியம் சாப்பிடும்போது காஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு கூட்டு பொரியல் எதுவும் தேவையில்லை. அப்பளமும் ஊறுகாவும் இருந்தாலே போதும், சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய சாம்பார் சாதத்தை செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.